வணக்கம், welcome to Tenkasi Properties. Vallam ஊருக்குள்ளே வீடு பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? அதுவும் 37 லட்ச ரூபாய்க்கு 3 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா, 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிம்பிளாக ஒரு பைக் பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் வீட்டுக்கு வெளியிலே இருக்குது. அதுக்கு அடியிலேயே ஒரு பாத்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரீசனபிளான ரேட்டுக்கு ரீசேல் வீடு. ரீசெண்டாக தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ரீசேல் பண்ணுறாங்க வேறு ஒரு ரீசனுக்காக. சிட்டோட்டோட சைஸ் 6க்கு 10ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு சூப்பராக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. மெயின் டோரும் தேக்கு மரத்திலான கதவு. நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஒரு ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. 11க்கு 16ங்கிற சைஸில் இந்த ஹால் இருக்குது. சொந்தமாக கட்டின வீடு, சொந்தமாக கட்டி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சொந்தமாக கட்டி அவங்க கொஞ்ச நாள் இருந்தாங்க. இப்போ அவங்க ஒரு வேற ஒரு ரீசனுக்காக சேல் பண்ணுறாங்க. 11க்கு 11ங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. சொந்தமாக கட்டினால எல்லா வேலையுமே பார்த்து பார்த்து அவங்களே நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டோருக்குமே தேக்கு மரத்திலான கதவு போட்டிருக்காங்க. வீட்டோட ரேட் 37 லட்ச ரூபாய். லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியோ இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸ். கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீடு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ரீசெண்டாக கொஞ்சம் 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு நினைக்கிறேன். நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. வீட்டோட கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Tenkasi மாவட்டம் வல்லத்தில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 3 பெட்ரூமோட வல்லத்தில் வீடு தேடுனீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் இருந்துட்டு மாடியில் ரெண்டல் கூட விட்டுக்கலாம். டிவி யூனிட் எல்லாமே நல்லா உட்டன் இதிலே பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. பூஜை ரூமும் அதிலே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் Vallam ஊருக்குள்ளே Tenkasi க்கு மேல் பக்கம் செங்கோட்டை Vallam பகுதியில் வீடு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா Vallam ஏரியா பயங்கர டிமாண்ட் இப்போ ரீசெண்டாக. அங்கே லேண்ட் ரேட்டும் பயங்கர ரேட்டு. வீடுகளுமே அங்கே 60 லட்சம் 70 லட்சம் இந்த ரேட்டில் தான் வீடுகள் இருக்குது. இப்போ 37 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர் பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். மாடியில் ஒரு ரூம் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அதிலே வெளியில் கொஞ்சம் ஷீட்டு போட்டும் விட்டுருக்காங்க. ஸோ இங்கேருந்து குற்றாலம் ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்குது. குண்டாறு டேம் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது. செங்கோட்டை பக்கத்தில் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இருக்குது. Tenkasi இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான். இந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். Thank you for வாட்சிங்.